அண்ணா ஒரு ஆள் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல கமெண்ட். பார்த்தீங்கன்னா எப்பவுமே விருட்டு விருட்டுன்னு சரி அந்த டாஸ்க்கு. பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வாழைக்கன்று நட்டிட்டு இருக்காங்க. நம்ம கூட சேர்ந்து நம்மளும் ஏதாவது நட்டலாமா அப்படி கேட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். இது வரைக்கும் இந்த மாதிரி யாரும் செஞ்சதில்லை, நம்ம தான் ஃபஸ்ட் டைம். பார்த்தீங்கன்னா ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துட்டு போயிருங்க. பார்த்தீங்கன்னா அவங்கள இடம் எனக்கு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா அப்படி வாழைக்கண்ணை நட்டிடலாம் அப்படின்ட்டு நட்டிட்டு இருந்தேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, ஆனால் அந்த மாதிரி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் support பண்ணுங்க. இந்த மாதிரி வேலை செஞ்சால் தான் அவங்களுக்கு சாப்பாடு. பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும், அவங்களுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ண மாதிரி ஆயிரும்.
பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் ஒன்று நட்டுறேன் நீ ஒன்று நட்டு, ஏன்னா உனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க.
சரி ரேட்டு நானும் ஓகே சொல்லிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சால் ஈஸியாக வேலை முடிச்சிடலாம்ல. சரி ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி போட்ட இடையில கொஞ்சம் நேம்ஸாக கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. சரி ரேட்டு அதை வாசிக்கலாம்.
மோனிஸ், நிதிஷ், மரவன், பிரபு, சுன்ராஜ், சிக்கும், கிஷோர், சிக்கோ, நிதிஷ், குல்லா.
இந்த மாதிரி உங்கள் நேம் வரணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம சேனலில் உங்கள் நேம் என்ன அப்படின்ட்டு கமெண்ட் மட்டும் பண்ணிட்டு போங்க. அடுத்தடுத்த வீடியோ வாசிக்கலாம்.